வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல், இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா மதுரை சமையல் தான். எங்கள் மாமியாரோட கைவண்ணத்தில், அதாவது அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த முறையில் நான் இன்றைய சமையல் பா செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து அரைச்சி விட்ட வெண்டைக்காய் காரக்குழம்பு. இதற்கு ஒரு ஏழு வெண்டைக்காய் எடுத்துட்டு நல்லா அலம்பிட்டு கொஞ்சம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஆனால் முழுக்க முழுக்க சாம்பார் வெங்காயம் தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். நான் சாம்பார் வெங்காயம் பயன்படுத்தலை. அடுத்து வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம். அரை ஸ்பூனுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அப்புறம் ஒரு பாதி வெங்காயம் எடுத்துக்கோங்க. எல்லாமே மீடியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நான்கு துண்டு தேங்காய், தேங்காய் சில்லு வச்சு அப்படியே பச்சையாக மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து நல்லா கெட்டியாக புளி கரைச்சல் எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் அரை ஸ்பூனு. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்க்கலாம், நல்ல மணம் தரும். நம்ம வீட்லேயே வறுக்காமல் அரை அரைச்சி வச்ச தனியாத்தூள் தான் நான் எப்போவுமே பயன்படுத்துவேன். அடிக்கடி தேவைப்படும் போது அரைச்சிக்கிட்டோம்னா வாசனையாக இருக்கும். இந்த பொருட்களை அரைச்சி எடுத்ததும் நம்ம அந்த புளி தண்ணி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு நான்கு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, அதே அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, எல்லாமே நல்லா தாளித்தமாகி பொன்னிறமாக வெந்தயம் வந்து மாறணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. சமையலில் வந்து அடிக்கடி வெந்தயத்தை சேர்த்து நம்ம வந்து சமைக்கும்போது வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. வயிற்றுக்கு வயிற்றுக்கு ரொம்பவே வெந்தயம் வந்து நல்ல ஒரு பயனை தருது. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டது எல்லாமே வதங்கெடுத்து தாளித்தமானதும் தக்காளி, வெண் வெங்காயம், வெண்டைக்காய் எல்லாத்தையும் இப்போ ஒன்றாவே சேர்த்து வதக்கிக்கலாம். சிலர் வந்து தக்காளி வெங்காயம் பொன்னிறமாக ஆகி தக்காளி வதங்கின பிறகு வெண்டைக்காவை சேர்ப்பாங்க. ஆனால் மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நம்ம வதக்கும் போது வெங்காயம் வதங்குற நேரத்தில், தக்காளி வதங்குற நேரத்தில் வெண்டைக்காய் வந்து அந்த பிசு பிசு போய் அதுவும் வதங்கிடும். நல்லா நல்லா ஓரளவுக்கு வதக்கி கொடுப்போம். அடுத்து வந்து நம்ம அந்த மசாலாலாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை அப்படியே நம்ம வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி முறையில் நம்ம வைக்கும்போது நல்லா சூப்பராக அருமையாக ஹோட்டல் சுவையில், அதாவது எப்படி சொல்கிறது, கிராமிய முறைப்படி மீன் குழம்பு மாதிரி வெண்டைக்காய் காரக்குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம மிக்சி ஜாரை அலம்பிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஐந்து பேர் சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன். அதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஒன்றரை கிளாஸ் தண்ணி கூட நீங்கள் விடலாம். ஏன்னா நல்லா கொதித்து எண்ணெய் பிரியணும் இல்லைங்களா. அதனால் நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் ஒன்றரை கிளாஸ் தண்ணி கூட விடுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரியட்டும். இப்போ நான் அலம்பி நான் தண்ணி சேர்த்துட்டேங்க. அரை ஸ்பூன் உப்பும் நம்ம இதில் சேர்த்துடலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் தான் நான் எப்போவுமே சேர்ப்பேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அவ்வளோவா நான் பயன்படுத்த மாட்டேன். அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. வெளியில் கடையில் நம்ம வாங்குகிற குழம்பு மிளகாய்த்தூள் வந்து வாசமே இருக்காதுங்க. எல்லாமே வீட்டிலேயே அரைச்சி நான் பயன்படுத்துகிறது தான். இப்போ வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிட்டு வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு காரக்குழம்பு ஒரு பவுல் ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேங்க. அடுத்து நம்ம சமைக்கிறது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தட்டில் கோஸு துருவி வச்சுருக்கேன். கேரட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா அலம்பிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துட்டு கால் கிளாஸ் தண்ணி, ரெண்டு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு அதையுமே சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். நான் அலம்பி எடுத்து குக்கரில் சேர்த்துடலாம். காய்கறியை குக்கரில் சேர்க்கும்போது ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, பொடியை கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய், கால் கிளாஸ் தண்ணி, அவ்வளோதாங்க. குக்கரை மூடிடலாம். ஒரு விசில் வர ஆவி அடங்க எடுத்துடலாம். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து ரீஃபைன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்ம வந்து குக்கரில் வேக வச்சதுக்கப்புறம் எதுவுமே தாளிக்க சேர்க்க வேண்டாம். வெறும் கடுகு உளுந்தம்பருப்பு கருவேப்பிலை. குக்கரில் ஆவி அடங்கினதும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த காய்கறியை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துடலாம். அதில் தண்ணி வந்து பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கணும். நான் இதில் வந்து மஞ்சத்தூளோ காரமோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாய் காரத்துக்கு. காரக்குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி காய்கறி வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் வெள்ளையாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. கடைசியாக நம்ம இறக்குற ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுருங்க. அடுத்து வந்து தேங்காய் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட தேங்காய், பூண்டு, சாம்பார் வெங்காயம் மூன்றையும் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கொஞ்சம் போல் ஒரு நாலு துண்டு செ தேங்காய், நாலு சாம்பார் வெங்காயம், பூண்டு நாலு பல் எல்லாம் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சி அதை கடைசியாக வந்து காய்கறியில் சேர்த்து வதக்கி கொடுத்தீங்கன்னா மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடும். கடைசியாக அரை ஸ்பூன் வந்து மிளகு சீரக பொடி நான் போட்டுட்டேன். அவ்வளோதான், நல்லா வதங்கி எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.